ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதனுடன் கவிஞர் கண்ணதாசன் இணைந்து பாடல் எழுதினால் அந்த பாடல் கண்டிப்பாக ஹிட்டு பாடலாகத்தான் இருக்கும் என்று சொல்லும் அளவுக்கு இருவருக்கும் இடையே அவ்வளவு புரிதலும் நெருக்கமும் இருந்தது. மனித வாழ்க்கையின் தத்துவங்களை தனது பாடல்கள் மூலம் ஒலிக்க செய்தவர்தான் கண்ணதாசன். காதல் முதல் இன்பம், துன்பம், பரிவு, பாசம் வரை அனைத்து உணர்ச்சிகளுக்கும் தனது எழுத்தின் மூலம் வடிவம் கொடுத்தவர்தான் கண்ணதாசன். மனித வாழ்க்கையில் சந்திக்கும் முக்கிய பிரச்சனைகளை வைத்தே தனது பாடல்களை எழுதியிருப்பார். எம்எஸ்வி கண்ணதாசன் இவர்களுக்கு இடையே அவ்வப்போது மோதல் ஏற்படுவதும் ஒருவர் மீது ஒருவர் கோபப்படுவதும் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் எம்எஸ்வி கோபப்பட்டதால் கண்ணதாசன் ஒரு ஹிட்டு பாடலையே கொடுத்துள்ளார். அந்த பாடல் 1962ஆம் ஆண்டு ஸ்ரீதர் தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியான நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் இடம்பெற்றுள்ளது. முத்துராமன் தேவிகா இணைந்து நடித்த படத்தில் நோயால் பாதிக்கப்பட்ட முத்துராமன் தனது மனைவி தேவிகாவிடம், நான் இறந்த பிறகு நீ மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார். அந்த நேரத்தில் தேவிகா ஒரு பாடலை பாடுவார். இதுதான் படத்தின் சுச்சுவேஷன். இந்த படத்திற்கு பாடல் எழுதுவதற்காக எம்எஸ்வி மற்றும் கண்ணதாசனை அழைத்திருப்பார்கள். இதில் மது பழக்கம் இருந்த கண்ணதாசன் முதல் நாள் குடித்துவிட்டு தூங்கியுள்ளார். இதனை பொறுத்து கொண்ட எம்எஸ்வி அடுத்த நாளும் கண்ணதாசன் அதேபோல் மது அருந்திவிட்டு தூங்கிவிட்டதால் கோபப்பட்ட எம்எஸ் விஸ்வநாதன், இந்த குடிக்காரரோட இதே வேலையா போச்சே ச்ச என்று கூறியுள்ளார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அவரது நண்பர் அடுத்த நாள் காலை கண்ணதாசனை சந்தித்து இதை கூறிவிட்டார். உடனே கவிஞர் கண்ணதாசன், ஏண்டா விசு, என்னை நீ குடிக்காரன்னு திட்டினியாமே, அப்படியா, ஆச்சரியமா இருக்கே என்று கூறிவிட்டு உடனே சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே என்று பல்லவியை கூறிவிட்டார். இந்த பல்லவிக்கு மெட்டு போட்ட எம்எஸ் விஸ்வநாதன் முழு பாடலையும் கவிஞர் கண்ணதாசன் எழுதி முடித்து விட்டார். இந்த பாடல் அந்த படத்தில் சம ஹிட்டு பாடலாக மாறியது. இதேபோல் சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடன் அடுத்த சந்திப்பில் பார்க்கலாம். நன்றி.